vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
உலகெங்கும் உள்ள பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு அதிச்சார பயிற்சி என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்ன்ற மாதிரி தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ராசி என்னவென்றால், தான் விரும்பியது அனைத்தும் செய்ய துடிக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி என்னவெல்லாம் கொடுக்க போகுது. என்னத்தங்க நான் சொல்றது, நானும் தேடி தேடி பார்க்கறேன். ஒன்னு சொல்லட்டுமா? ஒரே வார்த்தையில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. அவ்வளவுதான். இருக்கிற இந்த 12 ராசிகள்ல யாருக்கு அல்டிமேட்டா எக்ஸ்ட்ராடினரியா ஃபென்டாஸ்டிக்கா மாவ் அப்படி இருக்குன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அப்படின்னா அது விருச்சகம் தான். எனக்கு தெரிஞ்சு நான் அப்படிதான் எடுக்க போறேன். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இனிது இங்க கிட்டத்தட்ட 10 வருஷம் 12 வருஷமா நல்லாவே இல்லைங்க. உண்மையை நான் மனசார சொல்லணும் அப்படின்னா என்னதான் இருந்தாலும் இப்பதான் 7.5 போச்சு, 8.5 போச்சு, அங்க போச்சு, இங்க போச்சு, படுத்து எடுத்து ஒரு வழியா திரும்ப குருவும் 8ல மறைஞ்சு 7ல லைட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்து ஒன்றும் பண்ணாம திரும்ப 8ல மறைஞ்சு எல்லா வேலையும் பண்ணிட்டு போயிட்டாரு. இந்த தடவை வந்து அமரக்கூடிய 9ஆம் இடத்து குரு ஓடி போனவனுக்கு 9ல குரும்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஊரை விட்டு ஓடி கண்ணை விட்டு கண்ணை ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு தாண்டி உங்களோட புகழ் பரவி போயிட்டே இருக்க போகுது. அந்த அளவுக்கு இந்த தடவை குரு உங்களுக்கு அருள் பாவனை செய்வதற்காகவே அதிச்சாரமாக அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லுவேன். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாசம் வேற லெவல் மாஸ் கட்ட போறீங்க. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் எழுதி வச்சு இன்ட்டு போட்டுக்கோங்க. 2025 வருஷம் உங்களுடைய கனவுகளுக்கான மிகச்சரியான காலகட்டம், மிகச்சரியான காலகட்டம். சரியா முறையா பயன்படுத்தினீங்கன்னா நீங்க தான் உலகத்துக்கே ஹீல் லீடரா இருக்கிறதுக்கான அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஸ்டாண்டர்டோட நிக்க போறீங்க. சொல்லி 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 அடிக்க போறீங்க. உள்ளுக்குள்ளேயே போட்டு புழுங்கி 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 ஏன் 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 உங்களையே கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு நீங்க அலைஞ்சதெல்லாம் அப்படியே போயிட்டு ஒரு மாதிரியான ஒரு சந்தோஷம் மேலோங்க போகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட உங்க மேல லைட் அடிக்க போதுங்க. குரு அப்படியே 9ல அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையால் உங்களுடைய 1ஆம் இடத்தையும், தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்களுடைய 3ஆம் இடத்தையும், தன்னுடைய விசேஷமான 9ஆம் பார்வையால் உங்களுடைய 5ஆம் இடத்தையும் பார்க்க. என்ன வேணுங்க? வேற ஏதாவது வேணும்? 1 3 5 இயங்கும் போதுதான் ஒரு மனுஷன் இப்ப சொல்ல முடியலங்க எனக்கு. அந்த அளவுக்கு நல்லவைகள் எல்லாம் நடக்கக்கூடிய நல்லா இருங்க. நானும் ரொம்ப சந்தோஷமா ஆத்மார்த்தமா இந்த தடவை வந்து மகிழ்வா ஒரு வார்த்தைகளுக்காக தேடக்கூடிய ஒரு ராசியாக இந்த விருச்சிக ராசி இருக்குன்றதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லவைகளை அனுபவிக்கக்கூடிய, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லவைகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம், இந்த 3 மாத காலம் உங்களுக்கான காலம் அமைய போகுது. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 3 மாத காலம் உங்களுக்கான ட்ரீசர் தான். மெயின் பிக்சர் இருக்கு. அடுத்த மே மாசத்துல இருந்து தம்சம் பண்ண போறீங்க, கவலையே பட வேணாம். ஸோ அதுக்காக ஒரு முன் உதாரணமா ரொம்ப கவலைப்படாதப்பா, இந்த நான் குரு அனுப்புறேன், வெயிட் பண்ணு, அவர் பண்றதே போதும், அதுவே பார்த்து நீ ஹாப்பி ஆயிடுவ, அதுக்கப்புறம் இன்னும் பெருசா பண்ணுவேன்ற மாதிரி காலம் உங்களுக்கான ஒரு லீலைகளை நடத்தி கொள்வதற்கான ஒரு ட்ரீசராகத்தான் இந்த குரு அதிச்சார பயிற்சி என்பது வர காத்திருக்கிறது. விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வெற்றி மேல் வெற்றி. அது என்ன சொல்றது, அதிரூபனா இருக்க போறீங்க, அதிரூப சுந்தரியா இருக்க போறீங்க, வேற லெவல் மாஸ் காட்ட போறீங்க. சுயம் இயங்க போதுங்க, செல்ஃப் அனலைஸ்மெண்ட் நடக்க போகுது, உங்க மேல லைட் அடிக்க போகுது. நீங்க தான், நீங்க வந்தாதான் அப்படின்ற மாதிரி உங்களை கூட்டு முன்னிலைப்படுத்தி சில விஷயத்தை மேற்கொள்ள போகிறார்கள். நீங்க முன்னிலையா இருந்து ஒரு சில விஷயத்தை முன்னுக்கு எடுக்க போகிறீர்கள். உங்கள் மீதான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் பார் புகழ போகுது. Not only single. ஏன்னா 8ஆம் இடமே வந்து காலபுருஷனோட 8ஆம் இடமே மறைவு ஸ்தானம். நான் எப்பயுமே சொல்லுவேன், விருச்சகத்திலேயோ மகரத்திலேயோ இருந்துட்டு அடுத்த பிரிவுலாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த தடவை பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஏன்னா எப்பயுமே சொல்லுவேன், விருச்சிக ராசி பெண்கள் மாதிரி பொதி சுமக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க குடும்பத்திற்காக. விருச்சிக ராசி ஆண்கள் மாதிரி தன்னுடைய திறமைகளை காட்ட முடியாம அழல் படுறவங்களும் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அங்க சந்திரனே நீச்சம். மன ரீதியாகவே எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி என்ன பண்ணாலும் என்னால் வெற்றி அடைய முடியலன்னு சுத்திட்டு இருக்கக்கூடிய காலத்தை வென்று கிழித்து தன்னுடைய சுயத்தை நிரூபிக்கக்கூடிய ஆட்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த தடவை அதற்கெல்லாம் ஒரு அஸ்திவாரமா குரு போட போறாரு உங்களுக்கு ஒரு விதை. அந்த விதை மரமா முளைக்க போகுது. அந்த மரம் பிரம்மாண்டமான மரமா இருக்க போகுது, அல்டிமேட்டா இருக்குங்க. சொல்லும் போதே எனக்கு வந்து அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா 1ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறது அப்படின்றது, அந்த 1ஆம் இடத்துல உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணா இருந்து போதுங்க. விருச்சகத்தை திறக்கிறீங்க, உங்களுக்கு சந்திரன் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கூட யார் வேணா இருந்துட்டு போறாங்க. அதனால உங்களுக்கு பிரச்சனையாவே இருந்துட்டு போகுது. குரு பார்க்க கோடி நன்மை, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லவை தான் நடக்க போகுது. உங்களுக்கான ஒரு விஷயம் நடக்க போகுது, சுயம் சார்ந்த நிகழ்வுகள் நடக்க போகுது. உங்களுக்கான பெயர், உங்களுக்கான புகழ், உங்களுக்கான அந்தஸ்து, உங்களுக்கான மரியாதை, உங்களுக்கான கௌரவம். அது எனக்கு சொல்ல தரலங்க. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் முன்னே சேரும்ன்ற மாதிரி மற்றவர்கள் மூலமாக வெற்றி உங்களுக்கு வரப்போகிறது. அந்த பெருமையை குரு உங்களுக்கு கொடுக்க போகிறார். முயற்சி ஸ்தானம் மேலோங்க போகிறது. அதுவும் காலபுருஷனுடைய 10ஆம் வீடான மகர வீட்டுக்கு ஒரு பார்வை, அது உங்களுக்கு 3ஆம் வீடா வருது. தொழிலில் இருக்கக்கூடிய முயற்சியெல்லாம் ஜெயிக்க போறீங்க. 3ஆம் இடம் டிராவல், நிறைய டிராவல் பண்ண போறீங்க. நிறைய வந்துட்டு வேலைக்காக, வேலை நிமித்தமாக வந்து பயணங்கள் மேற்கொள்ள போறீங்க. நிக்க இடம் இருக்காதுங்க, நகர இடம் இருக்காது. அடுத்து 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 what next, what next, what நெக்ஸ்ட்ன்ற மாதிரி பிளானிங்ல பக்காவா இருக்க போறீங்க. பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு அடிக்க போறீங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இந்த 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 இது வரைக்கும் நீ எல்லாம் எங்க சொல்லத்தான் செய்வ, செய்ய மாட்டேன்னு யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்தினாங்களோ என்னப்பா செஞ்சிட்டான் அப்படின்ற மாதிரி புருவத்தை உயர்த்தி பார்க்குற மாதிரியான உங்களுடைய செய்கைகள் அமர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அல்டிமேட்டா இருக்க போதுங்க. மூன்றாம் இடம்ன்றதே தைரிய வீரிய விஜயஸ்தானம் தான். அந்த இடத்துல குரு பார்வை, அது காலபுருஷனுடைய 10ஆம் இடம்னா மகரம். சும்மாவே மகரம் சொல்ல வேண்டாம், நான் எப்பயுமே சொல்லுவேன், வா வந்து பாருன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் மகரம். அந்த வீடு உங்களுக்கு மூன்றாம் வீடாக அமைந்து அந்த முயற்சி என்பது தொழிலுக்காக பண்ணக்கூடிய எல்லா முயற்சியும் சக்சஸ். தைரியமா கண்ணை மூடிட்டு இறங்குங்க. இப்ப விட்டீங்கன்னா திரும்ப இந்த மாதிரி 12 வருஷம் கிடைக்கும் உங்களுக்காக அமைப்பு வர்றதுக்கு. ஏன்னா ஒவ்வொரு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குரு ஒவ்வொரு இடமா மாறிட்டு வருவார். இங்க அதிச்சாரமா வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப போடுற விதை தான் 2026வது வருட மே மாதம் உங்களுக்கான ஒரு மரமாக முளைக்க போகிறது. இப்ப நீங்க போடுற விஷயம் தான் 2026வது வருஷம் உங்களுக்கான பணமா வரப்போகுது. இப்ப நீங்க போடுற ஒரு செயல் தான் 2026வது வருஷம் மே மாசத்துல இருந்து உங்களுடைய வாழ்வியலை இயக்க போகிறது. அப்ப இந்த நேரத்தை தவற விட்டுறலாமா? சக்சஸ் பண்ணி காட்டணும்ல. வேற மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்க போகுதுங்க. சொல்லும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷம். 5ஆம் இடம்ப்பா, போதும்பா சாமி, நீ கஷ்டப்பட்டது நான் இருக்கேன்ப்பான்னு சொல்லிட்டு உங்க குலதெய்வம் உங்க கையை பிடிச்சிட்டு இருக்குங்க. உங்களுக்கு தெரியாது, உணர்ந்து பாருங்க, கண்ணை மூடி. உங்க பின்னாடியே நின்று உங்க கையை பிடிச்சிட்டு இருக்கு. நான் இருக்கேன்ப்பான்னு உங்க இஷ்ட தெய்வம் உங்க தோல்ல தொட்டிட்டு இருக்கு. அந்த மகாலட்சுமியோட மகாவிஷ்ணுடைய கந்தனுடைய கருணை அவ்வளவு அழகா அல்டிமேட்டா உங்களுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. எனக்கு சொல்லவே தெரியல, அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா செவ்வாய் வேற அங்க அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்துல குருவோட பார்வை, குரு செவ்வாய் சசிமங்கல யோகம்னு சொல்லுவாங்க. ஸ்பீடா ஒரு விஷயம் நடக்கிறது, ஸ்பீடா அப்படியே செலிபிரிட்டி தான். வெளியில அப்படியே வந்து நீங்க ஒரு சினிமா நடிகரா இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருந்தா கூட அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கே உங்களுக்கு தெரியுற மாதிரியான வேலையை நடக்கும். அந்த ஊருக்கே தெரியுற மாதிரி ஒரு வேலை பார்ப்பீங்க. இத்தனை நாளா முடிக்காம இழுத்துட்டு இருந்த வேலையெல்லாம் இந்த அக்டோபர் மாசம் ஆரம்பிக்கும் போதே முடிக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் அக்டோபர் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்க போகிறது. நிறைய பேருக்கு ப்ரமோஷன், நிறைய பேருக்கு பதவி உயர்வு, பதவி மாற்றம், நிறைய பேருக்கு வேலையில் முன்னேற்றம், இன்க்ரிமெண்ட் எல்லாம் கிடைக்க போகுது. எதெல்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்களோ இந்தா இந்தா இந்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பதற்கான நேரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சியில் கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. அவ்வளவுதான், நெகட்டிவா சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. 9ஆம் இடம் இருக்கிறனால கொஞ்சம் பாக்கியங்கள் இடத்துல அப்பா கிட்ட மட்டும் கொஞ்சம் மல்லுக்கு நிக்கிறத நிப்பாட்டிக்கோங்க. அப்பா வழியில ஏதாவது ஒரு காரியம் பண்ணி நீங்க வந்து பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா அவர்களுக்கான முன்னோர் கடனை பண்ணி முடிச்சிருங்க. இல்ல இந்த நேரத்துல குரு அதிச்சாரமா வரக்கூடிய இந்த நேரத்துல உங்க அப்பாவை நினைச்சு ஏதோ ஒரு அமாவாசை அன்னைக்கு ஒரு வேஷ்டியோ சட்டியோ தானம் பண்ணிருங்க. இல்லாட்டி இருக்கிற அப்பாவா இருந்தா போய் கொடுத்து அவர் காலில் விழுந்து ஒரு பிளெஸிங் வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி உங்க குருமார்களை பக்தியோட நினைங்க. நீங்க குருவா இருக்கிறீங்கன்னா கரெக்டாக அந்த விஷயத்தில் குரு தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள். இதை மட்டும் பண்ணாலே போதும். இந்த குரு அதிச்சார பயிற்சியில் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் காத்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. விரும்பியது எல்லாம் கிடைக்க போகுது, கிடைக்கணும்னு நினைச்சதெல்லாம் கிடைக்க போகுது. அது என்ன சொல்றது, நான் நினைச்சேன் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் கூட கிடையாது. இத்தனை நாள் கிடைச்சது நினைக்காம நினைச்சது நடக்காம ஒரு மாதிரி சுத்திட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி பணத்துல புழக போறீங்க.
நிறைய நல்லவைகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. முறையா சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து குவியக்கூடிய காலம் தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நிறைவுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்றதுக்கு. கண்டிப்பாக மீனாட்சியினுடைய அருளால் உங்களுடைய கவலைகள் அனைத்தும் தீர்ந்து காரிய வெற்றியும் கைமேல் பலனும் கிடைக்கக்கூடிய பயிற்சியாகத்தான் இந்த குரு அதிச்சார பயிற்சி அமைய காத்திருக்கிறது. என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? கால பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமையும். கண்டிப்பாக கால பைரவரை தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு போய் ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துருங்க. முடிஞ்சா உளுந்த வடை கொடுத்து ஒரு தடவை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இயலாதவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை போய் தானம் பண்ணுங்க. கருப்பு கலர் போர்வை உடுத்திக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆர்ஃபனேஜில் கொண்டு போய் கொடுங்க. இதெல்லாம் உங்கள் மீதான கரங்களை மோட்சி எல்லா நல்லவர்களையும் வந்து உங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாற காத்திருக்கிறது. மேக்சிமம் இந்த தடவை கொஞ்சம் வந்து ஸ்கை ப்ளூ கலர் யூஸ் பண்ணுங்க. ரெட்டு கலர் அதிகமாக பயன்படுத்துங்க, பிங்க் அதிகமாக பயன்படுத்துங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஆளுமை சக்தியை அடுத்தவர்களிடம் காட்டக்கூடிய தன்மையாக இருக்கும். ரெட்டும் எல்லோவும் கலந்த ஒரு கலர்லாம் நீங்கள் இந்த தடவை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சக்ஸஸ் தான். அல்டிமேட்டான பவர் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கு. ஆண்டவனுடைய கை உங்களிடம் நீட்டப்பட்டிருக்கிறது. பிடித்து கொண்டீர்கள், வாழ்க்கையில் ஜெயித்து விடுவீர்கள். சூப்பராக இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி.